Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் 20ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். வதனி மகிழனை விட்டு விலகினாள். பாதி உண்ட மிட்டாயை பிடுங்கிய குழந்தையைப் போல பார்த்தான் மகிழன். போகலாம் வாங்க என்றாள் நிதானமாக. மாட்டேன் என தலையசைத்தான். அவளை தன்னருகே இழுத்து கொண்டான். விட்ட செயலை தொடர சருகான இலைகள் மிதிப்படும் ஓசை மெல்லியதாக இருந்தாலும் தெளிவாய் அவனுக்கு கேட்டது. பிரகா, வீட்டுக்குள்ள போ என திடுமென உரைக்க அவளோ புரியாமல் விழித்தாள். வீட்டுக்குள்ள போ, இதோ வர என்று அவளை உள்ளே அனுப்பிய பிறகு விழிகள் சுருங்க பார்த்தான். இலைச்சருகுகளின் சத்தம் நின்றது. கையை உயர்த்தி நெட்டி முறித்ததும் இடுப்பை அங்கும் இங்கும் வளைத்து சோம்பலாய் நெட்டி முறித்தான். பின்னால் இருந்த சைலன்சர் துப்பாக்கியை எடுத்து அதன் முனையை உள்ளங்கையில் துடைத்துவிட்டு மிகச் சரியாக ஒருவனை பார்த்து குறிவைத்தான். மற்றவர்களுக்கு வியர்த்து வலிய நால்வரும் சேர்ந்து அவனை தாக்க முற்பட மகிழனோ மரகத நாயகிக்கு அழைத்தான். எடுத்த எடுப்பிலேயே என்னை கொல்ல ஆள் அனுப்பியிருப்பீங்க போல இருக்கு. நீங்க அடங்கவே மாட்டீங்களா மரகத நாயகி? நான் எனும்போதே இருவர் அவனை நெருங்கிவிட்டனர். மகிழன் இருவர் முட்டிக்காலுக்கு கீழே சுட்டுவிட அவர்கள் அலறும் சத்தம் மரகத நாயகியை எட்டியது. ராஜா ஆகிறதுக்கு முதல் தகுதி தன்னைத்தானே பாதுகாப்பு பண்றதுதான். I would save myself என்றவன், மிஸ்டர் சுசீந்திரன் என என் தோட்டத்து வீட்டில் இருக்கார், எப்படி அவர் வீட்டுக்கு வரணுமா இல்லையா என்று நக்கலாய் சிரிக்க மறு நிமிடம் மரகத நாயகி அவர் அனுப்பிய ஆட்களை திருப்பி அழைத்து விட்டார். That's good என முத்துப்பற்கள் படீரிட சிரித்தவன், நெக்ஸ்ட் டைம் நல்லா பிளான் போடுங்க ஓகே என்று இணைப்பை துண்டித்து விட்டான். இவ்வளவு நேரம் வெளியே என்ன செஞ்சீங்க, என்ன சத்தம் அது என்று புருவங்கள் இடுங்க வினவிய மனைவியிடம், ஒரு கருநாகம்டா, விரட்டி விட்டுட்டு வர டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமா என புரூஸ்லி இப்பவே வேணும்னு தோணுது என்றான் அவள் பேபி பிங்க் வண்ண இதழ்களில் பார்வையை பதித்தபடி. அச்சோ இவர என்று எண்ணியபடி விழிகளை தாழ்த்தி கொண்டாள். வீட்டை பூட்டினான். பிரகாவின் விழிகள் கலங்கியது தன் பெற்றோரின் நினைவினில். உன் அப்பா அம்மா நினைவா இருக்கா பிரகா என்றதும் ஆம் என்று தலையாட்டிட, அப்போவா சீக்கிரம் அவங்கள சீக்கிரம் வரவழைக்கலாம் என்றான் சிரிக்காமல். எப்படி என வியப்பாய் கேட்டிட அவள் காதில் முனங்களாய் பேசி முயங்களுக்கு வழிவகித்தான். நீங்க இருக்கீங்களே போங்க நீங்க என சினுங்கி ஓடிவிட்டாள் வண்டி இருக்கும் இடத்திற்கு. வீட்டிற்கு இருவரும் சிரித்தபடி செல்ல தருணி திடுக்கிடலாய் இருவரையும் பார்த்தாள். அவள் பார்வையை கண்டு கொண்டவன் எள்ளலாய் புன்னகைத்தபடி கடந்து சென்றான்.
திருவிழாவிற்கு இன்னும் சில நாட்களே இருந்தது. பட்டம் கட்ட நல்ல நாள் பார்த்து புரோகிதர் கூறிவிடவே மகிழன் பிஸியாக அலைந்து கொண்டிருந்தான். மொத்த குடும்பமுமே அவனுக்கு பட்டம் கட்டும் நாளிற்காக காத்திருந்தனர், மரகத நாயகியை தவிர. பட்டம் கட்டுவதற்குள் தன் அண்ணனை எப்படியாவது கண்டறிந்து விட வேண்டும் அவர் இருக்கையில். மகிழன் எப்படி இதை செய்யலாம் என சினம் கொண்டிருந்தார். அவரின் அடியாள் வேகமாக ஓடி வந்தான். என்னடா அவனை போட்டு தள்ளிட்டியா என ஆனந்தமாய் கேட்க, அம்மா அதை விட முக்கியமான விஷயம் சொல்ல வந்த. அந்த தோட்டத்து வீட்டில் இவங்க போற வரதை தவிர சாப்பாடு போகுது. அப்புறம் முந்தா நேத்துக்கு பழைய துணி துப்புட்டி எல்லாம் கொண்டு வந்து எரிச்சிட்டு இருந்தாங்க என்றான். இவன் மேல அப்பவே சந்தேகப்பட்டனா, எங்க அண்ணனை இவன் தான் ஏதோ செஞ்சிருக்கணும் என்று யோசித்த மரகதநாயகி தோட்டத்திற்கு ஆட்களை முடுக்கிவிட நினைத்தார். அரண்மனையே கோலாகலமாக இருந்தது. வாசலில் தோரணமும் வாழை மரமும் அலங்கரிக்க வாசலை அடைத்து போடப்பட்டிருந்த பந்தலில் மேடை அமைத்து அரியாசனம் போல மென்மெத்தையை போட்டு கம்பீரமாக அலங்கரித்திருந்தனர். தங்க நிற ஜிப்பாவில் அத்தனை பேரழகாக நின்றிருந்தான் மகிழன். கையில் இருந்த பட்டனை போட்டபடி நிற்க பிரகல்யா வந்தாள். அவனை விழியகலாது பார்த்து நிற்க கண்ணாடியின் வழியே அவளை பார்த்து புருவமுயர்த்தி என்னவென்று கேட்க, எதுவும் இல்லை என தலையாட்டினாள். இங்க வா என்று அழைத்ததும் சாவி கொடுத்த பொம்மையாக அவன் அருகில் சென்றாள். புரூஸ் குட்டி ஏன் ஃப்ரீஸ் ஆகிட்டீங்க, நல்லா இருக்கா என்று புன்சிரிப்பை உதிர்த்தான். ராஜா மாதிரியே இருக்கீங்க. மீசையை முறுக்கிவிட்டு கண் சிமிட்டினாள். ராஜா மாதிரி இல்ல, ராஜாவேதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உற்சாகத்தில் பேசினான். அவன் உயரத்திற்கு எம்பி தானாக அவன் இதழ்களை கவ்விக்கொண்டாள். எதிர்பாராத இந்த இதழொற்றலால் சிலிர்த்து போனான் மகிழன். நொடிகள் கடந்து நிமிடங்கள் உயிர் பெற துவங்கிட நாணமாய் விலகியவள் விழிகளை மலர்த்தினாள். ரெடியாகி நிற்கிறேன், என்ன வேலை பண்ற நீ, மறுபடியும் குளிக்க வச்சிருவ போல இருக்கே. கீழுதடை பற்களின் நடுவில் கடித்து கொண்டான். ஏன் வேண்டான்னு சொல்வீங்களா என்று கேட்டு அவனை அசரடித்திருந்தாள். ஏய் புரூஸ்லி, தேறிட்டடி நீ, ஃபங்க்ஷன் முடியட்டும் இருக்கு உனக்கு என்று செல்லமாய் அவளை மிரட்ட, ஃபங்க்ஷன் முடியும் போது உங்களுக்கும் இருக்கு என்றாள் சூசகமாக. இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே கதவு தட்டப்பட்டது. டைம் ஆயிற்று போலாம் என்று அவளோடு சென்று கதவை திறந்தான். எல்லாரும் வந்துட்டாங்க தம்பி என நாகலட்சுமி அழைத்திட, இதோ வந்துட்டேன் போங்க என்றான். தருணி தன் குடும்பத்தினரின் வரவுக்காக காத்திருந்தாள். இனிமேல் இங்கிருக்க கூடாது என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டிருந்தாள் அவள். சொத்தெல்லாம் உங்க பேரில் இருக்கும்போது அவருக்கு ஏன் பட்டம் கட்டணும் என்று மகேந்திரனை கேட்டிருந்தாள் மரகத நாயகியின் பேச்சை கேட்டு. அண்ணன் தான் இங்க எல்லாம், சொத்து பெரிய விஷயம் கிடையாது, எனக்கு எந்த பொறுப்பையும் ஏத்துக்க விருப்பமும் கிடையாது என்று கூறிவிட்டான்.
ஆனா எனக்கு நீங்க தான் பட்ட கட்டிக்கணும்னு விருப்பம் என பிடிவாதமாக நின்றாள். இதுதான் நடைமுறை தருணி, தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துக்காத, உன் ஆசைக்கு நான் ஆட முடியாது என்றான் எரிச்சலாக. அதென்னங்க அண்ணன் மேல அப்படி ஒரு பக்தி, அவர் சொன்னா எல்லாம் செய்வீங்க போல, என்னை விட்டுட்டு போக சொன்னா அதையும் செய்வீங்களா என்று கேட்டுவிட மகேந்திரன் ஒரு நொடி அவளை உறுத்து விழித்தவன் அவர் சொன்னா செய்வேன் என்று கூறிவிட்டு வெளியேறினான். தருணி கொதித்து போனால் அவன் பேச்சில். இனி இந்த வீட்டில் நாம் இருக்கக்கூடாது, அதுவும் அவள் ராஜாவின் மனைவியாக நிற்க நான் சேடி பெண் போல் இருக்க வேண்டுமா? சொத்து வந்து என்ன யூஸ், மரியாதை எல்லாம் அவளுக்குத்தான் கிடைக்கிறது என்று உள்ளூர கொந்தளித்துக் கொண்டிருந்தாள். சுமித்ரா தேவி மிகுந்த மகிழ்ச்சியுடன் தயாராகி கொண்டிருந்தாள். விஸ்வநாதன் அவரை ரசனையுடன் பார்த்திருந்தார். என்னவா ஐயாவுக்கு வெச்ச கண்ணு வாங்காம பாக்குறீங்க? தலைமுடியை சரி செய்து கொண்டிருந்தார். ரொம்ப நாளைக்கு பிறகு உன் முகம் ஜொலிக்குது சுமி என்றவர், அம்மாவையும் மகனையும் பிரிச்சு பாவம் பண்ணிட்டேனா நான் என்றார் கலங்கிய குரலில். சுமித்ரா பதறி எழுந்தவர், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று முகம் மாடி வாடி விட்டது அவருக்கு. இல்ல இல்ல, நான் எதுவும் சொல்லல, நீ ரெடியாகுமா, எல்லாரும் வந்துடுவாங்க, மகேனை பாக்குற என்று வெளியேறிவிட்டார். சுமித்ரா தேவி எழுந்தவர் தன் பெற்றோரின் புகைப்படத்தை பார்த்திருந்தார். நீங்க ஆசைப்பட்டது நடக்க போகுது, துணையா வரணும் நீங்க எனும் பெருமூச்செறிந்தபடி விளக்கேற்றினார். எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த விழா நடக்கணும் என வேண்டிக் கொண்டவர் மனக்கண்ணில் வந்து நின்றார் சண்முகவேல் ராஜா. மனதிலோர் நடுக்கம் பிறந்தது. எந்த காலத்திற்கும் நீங்க மட்டும் இந்த ஊருக்கு வந்துடவே கூடாது என்று நினைத்தவர் கதவை சாற்றிவிட்டு வெளியே வந்தார். ஊர்க்காரர்கள் ஒவ்வொருவராய் வந்து கொண்டிருந்தனர். வந்தவர்களை சிரித்த முகத்துடன் வரவேற்றுக் கொண்டிருந்தனர் விஸ்வநாதனும் சுமித்ரா தேவியும். தருணியின் குடும்பத்தார் வரவே மகேந்திரனும் தருணியும் வந்து வரவேற்க தருணியின் அம்மா முகம் கடுக்கடுவென இருந்தது. எங்க பிரகாவை காணல என்று கேட்ட பெரியம்மா புதிதாய் தெரிந்தார் தருணிக்கு. பிரகாவா என்று கண்கள் சுருக்கியவரிடம், ஆமாம் பிரகாதான், ஏன் எப்போதும் கூப்பிடுற பெயரை கூப்பிட்டு அவ வீட்டுக்காரர்கிட்ட ஏலியன் பட்டம் வாங்கிக்கவா என்று கேட்டதும் தருணியின் மனம் தெளிந்தது. கிங்கரா பிரகாவாக மாறிய காரணம் இதுதானா என ஆசுவாசமடைந்த அதே நேரத்தில் பெரியம்மாவின் மனதில் நிம்மதியின் இருப்பிடம் தோன்றியது. தருணியின் அம்மா அவளை தனியே பிடித்து கொண்டார் கோபமாக. உன் புருஷனுக்கு புத்தி எதுவும் கெட்டு போச்சாடி? சொத்த வாங்கின மனுஷனுக்கு பதவியை பிடிக்க தெரியாதா? இது ரொம்ப பெரிய விஷயமாமே. இந்த ஊர்ல அவர்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறையா. அதையெல்லாம் அந்த கிங்கரை அனுபவிக்க போறாளா என பொறுமினார். நீங்க வேற பேசாம இருங்க, நானே கடுப்புல இருக்க. இனிமே என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது, அதுவும் அவளுக்கு கீழ் என்னால் முடியவே முடியாது என சிடுசிடுத்தார்.
ஏய், என்ன உளர்ற? இதுக்காக எல்லாம் வீட்டை விட்டு வரலாமா? போடி பைத்தியம். அந்த கிங்கராவுக்கு உம்மேல பாசம் ஜாஸ்தி. நீ எப்போதும் போல அதிகாரத்தை காட்டாம சிடுசிடுக்காம அவளுக்கு கொஞ்சம் பாசத்தை காமி, உன் காலடியிலேயே விழுந்து கிடப்பா. அதிகாரத்தை பயன்படுத்தி அவகிட்ட காரியத்தை சாதிக்காம அன்பாலேயே சாதிச்சுக்க. நீ ஆட்டி வைக்கிற கை பொம்மையா அவளை மாத்துடி என்று மகளுக்கு அறிவுரை சொல்ல, தருணியோ அந்த மகிழன் இருக்கானே, அவன் அந்த பிரகா பக்கத்திலேயே விட மாட்டான். ஏற்கனவே என்ன வான் பண்ணி இருக்கான், அவகிட்ட பேசக்கூடாதுன்னு என எரிச்சலாக கூற, அவன் பார்வைக்கு சரியா இருக்க மாதிரி இரு தருணி, எல்லாம் நான் சொல்லணுமா என்று சலித்து கொண்டார். சரிம்மா என்றவர் இப்போதிலிருந்தே தொடங்குவோம் என்றாள் சிரித்தபடி. அதன் பிறகு ஊர்க்காரர்கள் வந்துவிட மகிழனும் பிரகல்யாவும் இணைந்து வாசலுக்கு வந்தனர். இவ என்னடி இவ்வளவு பூரிப்பா இருக்கா என்று தருணியின் அம்மா வியப்பாய் கேட்டுவிட்டு, மாசமா கீசமா இருக்காளா, ஜொலிக்குது மூஞ்சி என்றார் ஆச்சரியத்துடன். இருந்தாலும் இருக்கும், ஏதோ உலகத்தில் இல்லாத பேரழகிய கட்டின மாதிரி மனுஷன் ஒட்டிக்கிட்டு தானே திரியிறாரு என நொடித்து கொண்டாள் தருணி. சற்று நேரத்தில் விழா துவங்கியது. பிரகல்யா அமைதியாய் வாசலை பார்த்து கொண்டிருந்தார். மகிழ்வேல் ராஜா அரியாசனத்தில் அமரப்போகும் தருணம் ஓங்கரித்து ஒலித்தது அந்த குரல். யார் அரியணையில் யாருடா உட்கார்றது? கர்ஜனை குரலுக்கு சொந்தக்காரராக நின்றார் சண்முகவேல் ராஜா. கூடவே மரகத நாயகியும். மகிழன் திடுக்கிட்டு நின்றான். சண்முகவேல் ராஜாவின் முகத்தில் ஏளன சிரிப்பு. சுமித்ரா நடுங்கி போய் நிற்க விஸ்வநாதன் தன்னுடன் நெருக்கமாக பிடித்து கொண்டார். ராஜா எங்கேன்னு கேட்டீங்களே, வந்துட்டார் எங்கண்ணன் என்றார் கர்வமாய் உரைத்தார் மரகத நாயகி. அரியாசனம் நோக்கி வந்த சண்முகத்தை எரிக்கும் பார்வை பார்த்தான் மகிழன். இந்த அரியாசனம் எனக்கு சொந்தமானது, எவனும் அதில் உரிமை கொண்டாட முடியாது. அனாதை பயலுக்கு அரியாசனம் கேக்குதா என்று சண்முகவேல் ராஜா திமிராக அமர, ஊர்க்காரர்களோ பெரிய ராஜாவே வந்தாச்சு, அவருக்கே பட்டம் சூட்டிடலாம், நல்ல நேரம் முடிய போகுது என்றதும் புரோகிதர் கிரீடத்தை தாம்பலத்தில் வைத்து சண்முகத்திடம் சென்றார். இந்த பதவி என் உண்மையான வாரிசு ரணியனுக்கு தான் சொந்தமானது. அவனுக்குத்தான் நீங்க கிரீடத்தை சூட்டணும். அவன்தான் இந்த அரண்மனையோட வாரிசு, இனி இந்த ஊரோட பாதுகாவலன் என்றெல்லாம் பெருமை பீத்தி கொண்டிருந்தார் சண்முகவேல் ராஜா. ரணியன் வந்தான். 6 அடிக்கும் மேல் உயரம், ஆஜானுபாகுவான தோற்றம், முகத்தில் கம்பீரம் எல்லாம் இருந்தது. ஆனால் கண்ணியம் இல்லை. சண்முகவேலின் முகச்சாடை 90% பொருந்தியது அவனுக்கு. சற்று நேரத்தில் அவ்விடமே புகை மண்டலமாகியது. ஒவ்வொருவராய் மயங்கி விழ சண்முகவேல் ராஜாவின் கழுத்தில் கத்தி இறங்கி ரத்தம் பீச்சி அடித்தது. மகிழன் அடிபட்டு கிடந்தான். பிரகல்யா அவ்விடத்தில் இல்லை.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.